ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் பாப்பா கூட தான் வேலைக்கு வந்திருக்கிறேன். பாருங்கள், பாப்பா இன்றைக்கி லீவு, பாப்பா கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன். பாருங்கள், பாப்பா நிற்கிறா. உள்ளே போயிட்டு லிஃப்ட்டு வேறு ஆன் பண்ணி விட்டா. இல்லை பண்ணக்கூடாது பாப்பா, அடி.
பா, நான் உள்ள
பாருங்கள், நாங்கள் லிஃப்ட்டில் தான் நின்றுருக்குறோம், ஆர்டர் எடுக்க போயிட்டுருக்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் பாப்பா என் கூட வந்திருக்கிறா. பாப்பா ஃப்ரெண்ட்ஸ், ஆர்டர் எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், பாப்பா
ஒளிஞ்சுக்கிட்டே
பாப்பாவுக்கு லிஃப்ட்டில் வந்தோன்னே சந்தோஷம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆர்டர் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஓகே, இந்தா வண்டியில் வை. ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பாப்பாவோட துணியை பாருங்கள், எப்படி இருக்கிறா பாப்பா, அழகாக இருக்காளா?
அப்படியே தலைக்கு போட்டுருக்கு பாருங்க.
தலைக்கு போட்டிருக்கிறது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கான்னு சொல்லுங்கள். தீபாவளிக்கு எடுத்த துணி பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஹோட்டலில் ஆர்டர் எடுக்க வந்திருக்கிறோம். ரேணுகா மெஸ்ன்னு ஒரு ஹோட்டலு நம்ம விளாங்குறிச்சியில். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், அங்கே ஆர்டர் வந்து வரதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். ஆர்டர் ஒன்றும் ரெடி ஆகலை, அதனால தான் உட்காண்ட்ருக்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
மறக்காம.